ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே நீங்க விரும்பி கேட்ட பலன் லக்ன பலன். இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன் கொடுத்தேன். நட்சத்திர பலனுக்கு நிறைய வரவேற்பு நிறைய கொடுத்திருந்தீங்க. குரு சுக்கிரன் டிவில நட்சத்திர பலன் அதிக பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்திருந்தீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் நட்சத்திர பலன்ல நிறைய பேர் கொடுத்திருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பார்க்கக்கூடிய பலன் லக்ன பலன். இது ஷார்ட்டா நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். லக்ன பலன்கிறது இது ராசியோ இதோ எடுக்கக்கூடாது. உங்களுடைய விதி ஜாதகத்தை மட்டும் மேட்ச் பண்ணிக்கணும். இப்ப நீங்க மேஷ லக்னமா ரிஷப லக்னமா ஒவ்வொரு லக்னத்திலும் ஒவ்வொருத்தர் பிறந்திருப்போம். அதான் பிறந்த நேரத்தை வச்சு உங்களுடைய லக்ன புள்ளி கணக்கிடுவாங்க. இந்த நேரத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த கிரகம் நல்லா இருக்கு, அந்த கிரகம் நல்லா இருக்கு, ஏதோ சொல்லுவாங்க. லக்னத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட லக்ன பலன் உங்களுடைய உயிர் பலன் நான் எடுக்க போறேன். அப்ப இது கரெக்டா இருக்கும். உங்களுக்கு எந்த திசை வந்தா நல்லா இருக்கும், எந்த திசை வந்தா பலவீனமா இருக்கும், அதுக்கான பலன் தான். எந்த ஒரு கிரகம் உங்களுக்கு நல்லது கொடுக்கும், எந்த ஒரு கிரகம் கெட்டதை கொடுக்கும், இதுக்கான ஒரு தெளிவையும் கொடுக்குறேன். இதுல நீங்க பார்த்துக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு ஜாதகத்தை பார்த்து அதுக்கேத்தாவில பரிகாரத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயத்துல வெற்றி அடையலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேஷ லக்ன அன்பர்களே, பொதுவாக மேஷ லக்னம் அதாவது கால புருஷனுடைய ஒன்னாவது லக்னம் தான் அந்த மேஷ லக்னம். இது வந்து நீங்க தயவு செய்து ராசி பலனுக்கு எடுக்காதீங்க. இதோடைய உங்களுடைய விதி பலன் நல்லா பார்த்துக்கணும். உங்களுடைய விதி ஜாதகத்தில் உள்ள பலன் தான் நான் இப்ப எடுக்கிறது. இது வந்து கோச்சார கிரகத்துடைய பலனே கிடையாது. அதாவது இன்னைக்கு என்ன நடக்கும் நாளைக்கு நடக்கும்னா கிடையாது. இது பிறப்புல இருந்து இறப்பு வரை உள்ள விதி பலன் தான் இந்த லக்ன பலன். இப்ப யாரெல்லாம் மேஷ லக்னம் இருக்கீங்களோ அவங்க மட்டும் இந்த பலனை எடுத்து பாருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருமே நம்ம ஒவ்வொரு லக்னத்தை பிறந்திருப்போம். மெயினா இதுல மேஷ லக்னக்காரங்க மட்டும் இதை பலன் எடுங்க, உங்களுக்கு துல்லியமான ஒரு பலன் இருக்கும். இதான் உங்களுடைய குணமா இருக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒவ்வொரு விஷயமும் பாருங்க, உங்களுடைய குணமா அந்த அது சம்பந்தமா நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு எந்த கிரகம் வந்தா நல்லது கொடுக்கும், எந்த கிரகம் வந்தா கெட்டது கொடுக்கும், இதையும் நான் தெளிவா அதுல எடுக்கிறேன். இது உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். மெயினா உங்க ஜாதகத்தை இது ஆய்வு பண்றதுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம், இது மாதிரி பிரச்சனை இருக்கு, எதெல்லாம் பண்ணிக்கலாம்னு இந்த லக்ன பலனை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால நான் அந்த லக்ன பலன் சொல்றேன். பொதுவா மேச லக்னத்துடைய பொதுவான குணம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னங்கிறது பாருங்க, இங்க செவ்வாயுடைய அதிபதியா வர்றார்.
இந்த லக்னத்துக்கு யாருன்னா செவ்வாய். அப்ப செவ்வாய் பகவான் நம்ம என்ன எடுக்கணும்? தைரியம், வீரியம், இதெல்லாம் இந்த செவ்வாயுடைய கிரகத்துடைய தன்மை இருக்கும். டக்குன்னு ஒரு விஷயத்த யோசிக்காம செஞ்சுட்டு பின்னாடி யோசிப்பதெல்லாம் இந்த செவ்வாயுடைய குணம் தான். சொல்லுவாங்கல்ல, என்ன உனக்கு முன்கோவம், அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணா நீ நல்லா நீ ஜெயிச்சிருவேன்னு சொல்லுவாங்கல்ல, முன்கோவம் அதிகமா இருக்கும். இந்த மேஷ லக்னத்துல பிறந்துட்டா இவங்களுடைய கோபங்கள் அதிகமா இருக்கும். ஆனா நல்ல குணம் இருக்கும். இங்க கெட்ட குணம்னு சொல்லி நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா இங்க இவங்களுடைய லக்னத்துல சூ சூரிய அவர் உச்சம் அவர். அப்ப எதுலையுமே பாருங்க, இவங்க கோவப்படுறாங்க, அடிதடிக்காரன், பிரச்சனைக்காரன் அப்படின்னு சொல்லி இவங்க எடுக்கக்கூடாது. இவங்ககிட்ட ஒரு தன்மையான குணம் இருக்கும், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும், தன்மானத்தோடு இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த லக்னத்துல பிறந்தவங்க தன்மானத்தோடு இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த லக்னத்துல பிறந்துட்டா மட்டும் யாரு பின்னாடி பேசுறா முன்னாடி பேசுறா அதெல்லாம் அவர் கேர் பண்ண மாட்டாங்க. லட்சியத்தை நோக்கி அந்த லட்சியத்தை செய்யணுங்கிறத எண்ணம் தான் இருக்கும். அதிக பேர் பாருங்க, இந்த மேஷ லக்னத்தை பிறந்தா ஏதாச்சும் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும். மேஷ லக்னம் யூனிஃபார்ம் போடலாம், அதுக்கான தகுதி அவங்கள்ட்ட இருக்கு. இந்த கடுமையான வேலை எல்லாமே இவங்க பார்ப்பாங்க. ரியல் எஸ்டேட் பிசினஸ், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்து போலீஸ், ராணுவம், டாக்டர், மருத்துவர், இது எல்லாமே இந்த மேச லக்னம் தான். கட்டிட சம்பந்தப்பட்ட இது எல்லாமே நிறைய எடுத்துக்கலாம். அதாவது உங்க ஜாதகத்துல செவ்வாய் பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தா, உச்சமோ ஆட்சி பெற்று இருந்தாருன்னா கண்டிப்பா நான் சொன்ன விஷயத்துல அவங்க இருப்பாங்க. ஒரு கடுமையான வேலையும் ரொம்ப சிம்பிளா எடுத்து பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு மனிதனுக்கு என்ன தொழில் கண்டுபிடிக்கணும்னா நல்லா தெரிஞ்சுங்க, தொழிலை கண்டுபிடிக்கிறது ரெண்டாம் பாவம் பத்தாம் பாவம் அப்படின்னா கிடையாது. ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல எந்த கிரகம் ஆட்சி உச்சமா இருக்கோ அவர் தான் அந்த தொழில தான் அவங்க இருப்பாங்க. இது வந்து விதி. அவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும், நீங்க இந்த தொழில் பண்ணுவீங்க, இந்த தொழில் பண்ண மாட்டீங்க. அதனாலதான் இது ஒரு பொது பலனா எடுங்கன்னு சொல்லி நம்ம ஜாதகத்துல கொடுக்குறோம். ஏன்னா அந்த லக்னத்துல பிறந்தவங்க இது மாதிரி தன்மையான குணம் இருக்கும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், இது எல்லாமே இவங்ககிட்ட நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இவங்க குணம் இப்படி இருக்கு, இவங்களுக்கு என்னென்ன கிரகம் திசை வந்தா நல்லா இருக்கும், எந்தெந்த கிரகம் திசை வந்தா பலவீனம், இதை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நல்லா பாருங்க. முதல் திசை இப்ப செவ்வாய் திசை இவங்களுக்கு வருதுன்னா, செவ்வாய் பகவான் நல்லா ஒரு இடத்துல ஒண்ணு ஐந்து ஒன்பதாம் பாவத்துல இருந்தா இவங்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல பேரு, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இருக்கும். இவங்க தான் எல்லாமே குடும்பத்தை எடுத்து பார்ப்பாங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க, லக்னத்துல இருந்து செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாரோ அதை பொறுத்தான் நீங்க இருப்பீங்க. உங்களுடைய குணம் சொல்றேன். நல்ல ஒரு இப்போ ஒண்ணு இல்லை, ஐந்தாம் பாவத்துல இருந்தா குடும்பத்தோட தன்மை, ஒரு ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நாகரிகமான குணம், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்ற இது மாதிரிலாம் நிறைய சிந்தனை இருக்கும். ஒன்பதாம் இடத்துல இருந்தா நல்லா ஒரு இவங்க அப்பா எடுத்த பிறகு பிள்ளை எடுப்பார், இதெல்லாம் நிறைய விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு நீதி, நேர்மை, ஒழுக்கம், கட்டுப்பாடா வாழக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். இது வந்து இயல்பான ஒரு குணம். இதுவே உங்க செவ்வாய் தசை வந்தா எப்போதுமே சரி, நல்ல இடத்துல இருந்தா நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடும். அப்ப செவ்வாய் தசைங்கிறது யாருக்கெல்லாம் மேஷ லக்கணத்துல பிறந்திருக்கீங்களோ, நீங்க எந்த ராசியெல்லாம் இருங்க, நீங்க எந்த ராசியெல்லாம் இருங்க, ஆனா மேஷ லக்கணத்துக்கு செவ்வாய் பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். நல்ல இடமா இருந்தா நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருப்பார். ஏன்னா மேஷ லக்கணத்துக்கு எப்போதுமே செவ்வாய் கெடுக்க மாட்டார். ஏன்னா உங்க லக்னத்துக்கு அவர் தான் ஆஹ் அந்த அந்த அதிபதியா வர்றதுனால உங்களுக்கு பாதிப்பு அதிகமா இருக்காது. அப்ப செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி வந்தா மேச ராசிக்கு மேஷ லக்னக்கார சாரி மேஷ லக்னக்காரருக்கு நல்ல யோகத்தை கொடுத்துரும். இதுவே பாருங்க, நிறைய பேருக்கு புதன் தசை வருது, புதன் புத்தி வருது. நீங்க எந்த ராசினா இருங்க, ஆனா புதன் தசை புதன் புத்தி வந்தா கண்டிப்பா ஒரு சில கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வளம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஏதாவது ஒரு தடுமாற்றங்கள், ஒரு சில தடைகள், ஆஹ் அண்ணன் தம்பி ச சகோதர சகோதர உறவுகள், தாய்மாமன் உறவு சார்ந்த விஷயம், வேலையில ஒரு நிறைய ப்ரெஷர்கள், இது மாதிரி ஒரு சில பேர் பார்க்கலாம். நல்லா பார்த்துக்கணும். யாருக்கெல்லாம் புதன் தசை புதன் புத்தி வந்தா, நீங்க மேஷ லக்கணமா இருந்து புதன் தசை புதன் புத்தி வந்தா கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா கோட்டா கேஸா இது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பா இருக்கும். இருந்தாலும் அங்கே புதன் வந்து உங்களுக்கு நட்பு கிரகம்னு சொல்றாங்க, பெருசா பாதிப்பு இருக்காது. அது இருக்கிற இடத்த பொறுத்து தான் சொல்ல முடியும். எல்லாத்துக்குமே வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது. இதே புதன் பகவான் போய் ஆஹ் ஒண்ணும் இல்லை, மேஷ லக்கணத்துக்கு போய் பன்னெண்டாம் இடத்துல போய் நீசமாகறாருன்னா இங்க நல்ல பலன் வந்துடும். அதாவது மீனத்துல போய் நீசமாயிட்டாருன்னா இங்க நல்ல பலன் வந்துடும். இதுவே அவர் வேற இடத்துல ஒரு பாதகதி வீட்டிலேயோ மாரகதி வீட்டிலேயோ இருந்தா நல்ல பலனை கொடுத்து போயிடுவார். நல்லா பாருங்க, ஒரு ஆறு ஆறு குடையவர் மூணு குடையவர் ஆறு குடையவர் போய் பாதகதிபதி மாரகதிபதி சார்ல அந்த நட்சத்திரத்துல நின்னாலோ இல்ல அந்த பதிதி வீட்டுல இருந்தா நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி பலனா கண்டிப்பா புதன் தசை வந்தா புதன் புத்தி வந்தா கண்டிப்பா கொடுத்துரும். இப்ப செவ்வாய்க்கு அப்புறம் புதனை பார்த்துட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் திசை வருதுன்னா ஏன் மேக்சிமம் யாருக்கெல்லாம் குரு தசை வருதோ இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் மேச லக்னத்தை பொறுத்தவரை. ஏன்னா மேச லக்னத்துக்கு பாருங்க ஒன்பது இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா குரு பகவான் தான். அப்ப நிறைய பேர் பாருங்க இந்த குரு தசை குரு புத்தி வந்தா பாருங்க மேச லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு மட்டும் நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவங்கள், படிப்பு கல்வியில பெரிய அளவுக்கு வர்றது எல்லாமே பாருங்க நிறைய பேர் இருக்கும். எடுத்து பாருங்க, அது குரு இருக்கிற தான். குரு நீசம் ஆயிட்டாருன்னா சுத்தர அவுட்டு, வருமானம் பொருளாதாரம் இன்கம் இது எல்லாமே சுத்தர லாக் பண்ணிட்டு போயிடுவார். அது உங்க லக்னத்துல குரு இருக்கிற இடத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும்னா ஒரு பொது பலன் தான் இது கொடுக்குறேன். ஏன்னா மேஷ லக்னத்துக்கு குரு நல்லதை செய்யக்கூடிய கிரகமா வருது. இதே பாருங்க, அடுத்து பாருங்க சுக்கிர பகவான். மெயினா இந்த லக்னத்துக்கு சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. மெயினா மேச லக்னத்துக்காரங்க சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தால் ஒரு சரிவுகளை சந்திப்பாங்க. அது ஜாதகத்துல சுக்கிர பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து மேக்சிமம் சுக்கிர தசை ஃபேவரட்டா வேலை செய்யாது. ஏன்னா இந்த லக்னத்துக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் யாருன்னா சுக்கிர பகவான். இந்த லக்னத்துக்கு சர லக்னத்துக்கு மாரக அதிபதினா ரெண்டு ஏழு தான் சொல்றாங்க. அப்ப மாரகனா தடையை கொடுக்கக்கூடிய அதிபதி சுக்கிர பகவானா வர்றாரு. அப்ப அந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி யாருக்கு வந்தாலும் எடுத்து பாருங்க, அவங்களுக்கு ஒரு பலவீனத்தை கொடுத்துரும். சில பேருக்கு தடைகளை கொடுத்துரும். திருமணத்துல, வருமானத்துல, பொருளாதாரத்துல, கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வந்துரும். சில பேருக்கு திருமணம் நடக்காத காரணம் இதுவா இருக்கலாம். மேஷ லக்கணத்தை பிறந்தவங்க சுக்கிரபகவான் போய் கெட்டு போய் மறைந்து போயிருந்தா இது மாதிரி நடக்கும். இதே சுக்கிரபகவான் யோகமா இருந்தா இவர் மாதிரி செல்வந்தரா யாரும் இருக்க மாட்டாங்க, பெரிய லெவல்ல இருப்பாங்க. மேச லக்கணத்துக்கு இந்த சுக்கிர தசை வந்தால் உங்க ஜாதகத்தை பொறுத்து தான் இங்க சொல்ல முடியும். இதே சுக்கிரன் முடிஞ்சு சூரிய தசை வந்தா டாப்பா இருப்பாங்க.
யாருக்கெல்லாம் மேச லக்னமா இருக்குல்ல, உங்களாம் சூரிய தசை வந்தா சூரிய புத்தி வந்தா பாருங்க, உங்களுக்கு எப்போதுமே கெட்ட பலன் நூத்துக்கு நூறு பர்சன்ட் நடக்காது. அப்பதான் அரசாங்கம், அரசியல், அரசு மூலம் அனுகூலம், நிறைய விஷயம் நல்ல விஷயம் நடக்கும். சுபகாரியம், சுப செலவு, வீட்டுல ஒரு ப்ரமோஷன், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு. இது சூரிய திசை சூரிய புத்தி வந்தா நல்ல ஒரு பலனத்தை கொடுத்துரும். இதே சந்திர பகவான் புத்தியும் உங்களுக்கு பெருசா இங்க பாதிப்பு இருக்காது. ஏன்னா உங்க சந்திர பகவான் இதுல வந்து பாத்தீங்கன்னா நட்பு கிரகமா வர்றதுனால உங்களுக்கு பெருசா தாக்கங்கள் இருக்காது. ஏன்னா சந்திரன் வந்து உங்களுக்கு பாருங்க நாலாம் வீட்டு எப்பதான் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே வரும். இப்ப மேஷ லக்னம் மேஷ ராசியா இருந்தா அதெல்லாம் அமையும். வண்டி, வாகனம், பூமி யோகம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். அதாவது சந்திர தசை சந்திர புத்தி வந்தாவே ஒரு யோகத்தை கொடுத்துருவார். இதுவே பாருங்க நிறைய பேருக்கு சந்திரனுக்கு அப்புறம் அந்த ராகு கேது தசா புத்தி வந்தா மட்டும்தான் ரொம்ப கே கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும். யாரு? மேச லக்னத்துக்காரங்க. ராகு கேது வந்தா மருத்துவ செலவோ விரைய செலவோ நிறைய விஷயத்த பாக்குறாப்புல மேச ராசிக்கு வந்துரும். மேஷ லக்னத்துக்கு இந்த லக்னத்துல பிறந்தவங்க எடுத்து பாருங்க, உங்களுக்கு ராகு தசை வந்துச்சு, ராகு புத்தி இருந்துச்சு, எனக்கு ராகு ஜாதகத்துல சரியா இல்லை அப்படின்னா கண்டிப்பா கேட்டு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமா மருத்துவ செலவு, நிறைய தடைகளை சந்திச்சேன், நிறைய ஒரு பிரச்சனையை சந்திச்சேன், வம்புலக்கள் சந்திச்சேன், கோர்ட்டு கேஸ் நிறைய தடைகளை சந்திச்சேன்னு சொல்லுவாங்க. ஏன்னாப்பா ராகு கேதுங்கிறது ராகு திசை, ராகு திசையோ இல்ல கேது திசையோ வந்தா கொஞ்சம் கவனமாக பயணிக்கும். ராகு திசை வந்தா ஏமாந்துருவாங்க, கேது திசை வந்தா இவங்க பரால் ஏமாற்றப்படுவாங்க அப்படிங்கிற அமைப்பு நம்ம சொல்லலாம். அப்ப நிறைய தடைகள் தாமதம் கொடுக்கறது இந்த ராகு கேது திசை தான். அதே மாதிரி சனி திசை சனி புத்தி வந்தாலும் ரொம்ப கவனமா இருக்கணும். மேச லக்னத்துக்காக மட்டும் வருமானம், பொருளாதாரம், இன்கம் இது எல்லாமே சுத்தர டவுன் பண்ணிட்டு போயிடும் மேச லக்னத்துக்கு வந்து பாருங்க. ஏன்னா மேச லக்னத்துக்கு யாரு? பத்துக்கும் பதினொன்னுக்கும் யாரு? சனி பகவான். அப்ப நிறைய பேருக்கு தொழிலையும் லாபத்திலையும் வருமானத்திலையும் நல்லா இருக்கணும், சனி பகவான் நல்லா இருக்கணும். அப்ப சனி பகவான் சரியில்லைன்னா என்ன பண்ணுவாரு? இங்க அங்கேயே பாதகத்தை கொடுத்துருவார். ஏன்னா உங்க ராசியில அவர் நீசமா வர அப்ப எதிர்பார்த்த அளவுக்கு மேச லக்னத்துக்கு மட்டும் சனி பகவான் சிறத்த சிறப்பான ஒரு பலனை கொடுக்க மாட்டார். யாருக்கு சனி தசை சனி புத்தி வந்தா கேட்டு பாருங்க மேச லக்னத்துக்காரங்க, ஆமாங்க இது மாதிரி வருமானத்தை இழந்தேன், காசு பணத்தை இழந்தேன், தொழில சரியில்லை, உத்தியோகம் சரியில்லை, படிப்பு கல்வி சரியில்லை, ஒரு பெரிய அளவுக்கு இல்லை, வேலை உத்தியோகத்துல சரியா அமையலை, இது மாதிரி நிறைய ஒரு தடையை சொல்லிட்டே இருப்பாங்க. இது லக்ன பலன். அப்ப இந்த பாருங்க எல்லா கிரகத்துக்கும் நான் சொல்லிட்டேன், ஒவ்வொரு கிரகத்துக்கும் இப்படி இருந்தா இருக்கும். அதே மாதிரி பாருங்க எல்லா கிரக அமைப்பும் அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு பார்த்து பயனடையணும். ஏன் இப்படி இந்த லக்ன பலன் போடுறேன்னா, உங்க லக்னத்துக்கு ஒரு சில பேருக்கு ஒரு கிரகங்கள் யோகமா இருக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனமா இருக்கும். இதை பார்த்துக்கிட்டு நீங்க மேட்ச் பண்ணி பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். அதுக்கேத்தால பரிகாரம் பண்ணிக்கலாம். ஏன்னா மேச லக்னக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, பார்த்துக்குங்க. இது உங்களுக்கு ஆகாத திசை எதுனா ராகுக்கு எது திசை பார்த்துக்கணும், அடுத்து புதனுடைய திசை, அடுத்து சனி பகவானுடைய திசை. இந்த நான்கு கிரகத்துடைய திசாபுத்தி வரும்போது கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது மேஷ லக்கணத்தை பொறுத்தவரை. அது நல்ல இடத்துல இருந்தா ராகு ஏதோ சனி பகவானோ புதன் பகவானோ நல்ல இடத்துல இருந்தா இன்னும் யோக பலனை கொடுத்துரும். நன்றி.